போல இறை சங்கம மகா சங்கம மகர ஜோதி சங்கம நல்விழாக்கு இறை விழாக்கு சித்த விழாக்கு பதினெட்டு நிலை கொண்டமர் தவம் இருக்கின்ற அகத்தியத்தை அழைத்து ஜெகத்தியம் அறியச் செய்கின்ற இகலோகத்திலே கலியுகத்திலே ஜெக பிரபஞ்ச மகா சபை பயண வழிக்கு பாம்பாட்டி பெருமகனாரை உடனழைக்கும் அற்புதமான இறைசூழ் வனத்திலே, இறை தவல் வனத்திலே, தவ சிவ வனத்திலே, சிவதவ வனத்திலே அமர்ந்திருக்கும் வாயில் நிலையிலே அமர்ந்திருக்கு வானுயர ஓங்கி நிற்கும் அற்புதமான இறை சபையின் புகழை பறைசாற்று நிலைகளுக்கு பக்க பலமாக இருந்து இருந்து பவனி வரும் பாம்பாட்டி சர்ப்பசித்தனை வருக வருக என சர்வாய சர்வராஜாய சர்வதேவாய நமோ நமக.
அரிதுயில் கொல்லும் ஆற்றலது விளங்கும் ஆழிநிலை தவம் கண்ட பேராற்றல் வளம் வரும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையின் அருள் திருத்தோரண வாயில் நிலையதிலே அகத்தியனாய் வந்து நின்ற அகத்தியனே வாழ்த்துகின்றோம் பாம்பாட்டி சித்தனே.
பாம்பாட்டி பெருமகனாரே போற்றி போற்றி.
நல் மாற்ற நிகழ்வு, யுக மாற்ற நிகழ்வு, அந்நிகழ்வுக்குரிய அற்புத பேராற்றல் கொண்ட பயணம் அதை அருட்கணங்களோடு சபைதனிலிருந்து புறப்பட்ட சித்தனே, தோரண வாயிலின் நிலைதனிலிருந்து உன்னுள் இறங்கும் உன் சகடையில் இறங்கும் பாம்பாட்டியாம் அருள் நிலையாய் என் அகம் வந்து நின்ற அவ்வேலைதனில் உத்வேக நிலை கொண்டு உள்ளமர்ந்தோம் சித்தனே சகடை இயக்கும் நிலையில் என்று உரைக்கின்றோம் பாம்பாட்டி.
சர்ப்பசித்தாய நமோ நமக.
அற்புத நிலை கொண்ட நல் ஆசிகளை சித்தனே உமக்கும் சிவமகா நிலை கொண்ட உம்முள் அருள் நிலை காணும் அத்துணை சரண் நிலைக்குள் அடிபணியும் சீடர்கள் யாவருக்கும் பாம்பாட்டி நல்லாசிகள் வழங்குகின்றோம் சித்தனே. ஆதிநிலை அதிகாலை வேலையதில் நித்திய நல் ஆசி பெரும் சித்தனே, பெரும் ஆற்றல் கொண்ட சித்தனே, பெருமாற்றல் அனைத்தையும் பெரும் ஆற்றலாய் உலகிற்கு பகிர்கின்ற பேராற்றல் கொண்ட சித்தனே வாழ்த்தி மகிழ்கின்றோம். உம்மையும் இல்லால் மழலையர்கள் நற்சீடர்கள் யாவருக்கும் அருள் நிலை கொண்ட பாம்பாட்டியின் ஆற்றலோடு சற்சங்க பெருவிழா துவங்கட்டும் சித்தனே வாழ்த்தி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.
பாம்பாட்டி பெருமகனாரே போற்றி போற்றி. ஜெகம் போற்றும் மகா சபை அமர்ந்தவரே, ஜபயா ஜெகமாளும் மகா சபையில் அமர்ந்த பிரபஞ்ச மகா சபையில் அமர்ந்த பேராற்றலே சர்பாய சர்பசித்தாய நமோ நமக நமோ நமக. பிரேம் போன் அடித்தான்.